மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சசிகாந்த் செந்தில் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூட்டரங்கில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சசிகாந்த் செந்தில் தலைமையிலும் மற்றும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் திருவள்ளூர் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டமானது மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒருங்கிணைந்த வேளாண் திட்ட பணிகள் வளர்ச்சி குறித்தும், மாவட்ட தொழில் மையம் மூலம் செயல்படுத்தப்படும் பிரதம மந்திரி உணவு பதப்படுத்துதல் குழு நிறுவனங்கள் முறைப்படுத்துதல் திட்டத்தை குறித்தும் மற்றும் சமூக நலத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம், பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டங்கள் குறித்தும், வருவாய்த்துறை சார்பில் தேசிய சமூக நலத்திட்டம், பாரத பிரதமரின் ஒளிமயமான திட்டம், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம், தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கம் ஆகிய திட்டங்கள் குறித்தும் இக்கூட்டத்தில் துறை அலுவலர்களின் பணிகளில் முன்னேற்றம் காண முடிந்தது என திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சசிகாந்த் செந்தில் தெரிவித்தார்கள்.
ஓவரால் அப்சர்வேஷனா ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்ல வந்து முதல்ல வந்து திஷா மீட்டிங்க்கு முன்னாடி ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் வர்றதே வந்து தவறான ஒரு விஷயம். இந்த திஷா முடிஞ்சதுன்னா அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் வந்துடும்.